வணக்கம் வியூவர்ஸ், Nambiyur Dreamlands சார்பாக உங்களை எங்களது சேனலுக்கு அன்புடன் அழைக்கின்றேன். இன்று விற்பனைக்கு வந்திருக்கிற பூமியில தாங்க நாம இருக்கிறோம். இது எங்க அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தோம்னா நம்பியூர்ல இருந்து 4வது கிலோமீட்டர் தூரத்துல கட்ரோடு தார் ரோடு பேஸ்ல தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இந்த பூமியினோட அளவு எவ்வளவுன்னு கேட்டோம்னா சரியா 40 சென்டுங்க. 4 சென்ட் டெரஸ் வீடோட அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பின்னாடி பார்க்க வந்திருக்கிறதாங்க இந்த பூமி வீடு. நாம என்னென்ன வசதி இருக்குன்னு உள்ள போய் பார்ப்போம். இப்ப நாம கட்ரோடு தார் ரோடு பேஸ்ல தாங்க நாம நிக்கிறோம். இதை ஒட்டியே தாங்க இந்த 40 சென்ட் பூமி. இது வந்து டோட்டலா வந்து கம்பி வேலி அமைச்சு கேட்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த பூமிக்குள்ள நம்ம வந்துட்டோங்க. இதுல வந்து 15 தென்னை மரம் நடவு பண்ணியிருக்காங்க. நாட்டு பிள்ளை தாங்க. இதுல வந்து 2 பிள்ளை வந்து பாலை வந்து காய் எடுக்கிற நிலைக்கு வந்துடுதுங்க. இது போக வந்து அதாவது வந்து 16 வகையான பல வகை செடிகள் நட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டுக்கு முன்னாடி தாங்க வந்துட்டோம். 4 சென்ட் வீடுன்னு சொன்னோம் பாத்தீங்களா, அதுக்கு முன்னாடி தான் நம்ம வந்துட்டோம். இது வந்து 1 சென்ட் அளவு வந்து ப்ளூ சீட்டு போட்டு முன்னாடி போர்ட்டிகோ கவர் பண்ணியிருக்காங்க. மேல உள்ள போய் பார்ப்போம். நம்ம வீட்டுக்குள்ள தாங்க வந்துட்டோம். இது வந்து மெயின் டோரை தான் நம்ம பார்க்கறோம். இது வந்து தேக்குனால நல்ல சிறப்பான முறையில தாங்க இது அமைச்சிருக்கிறாங்க. அடுத்தது ஹாலை பார்க்குறோம். 16க்கு 17 அளவு கொண்ட ஹால் தாங்க பார்க்குறோம். டைல்ஸ் அமைச்சு நல்ல ஃப்ளோரிங் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை சேல்ஸ் பண்றவங்க அதாவது வந்து இதில் இருக்கிற பொருளோடைய அப்படியே சேல்ஸ் பண்ணணுங்கிற ஐடியாவில் இருக்காங்க. இதில் வந்து இன்வெர்டர் ஏசி மாட்டியிருக்காங்க. அடுத்தது சோனி டிவி இருக்குதுங்க. அடுத்தது என்ன கேட்டோம்னா பேனாசோனிக் ஃப்ரிட்ஜு டபுள் டோர் கொண்ட ஃப்ரிட்ஜு தாங்க நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம ஹால்ல இருந்து உள்ள வந்தால் நாம் நிற்கிற ஏரியா வந்துங்க டைனிங் ஹாலுங்க. இது அளவு எவ்வளோன்னு கேட்டோம்னா 10க்கு 11 அளவு கொண்ட டைனிங் ஹாலை தான் பார்க்குறோம். அடுத்தது நம்ம உள்ள கிச்சனுக்குள்ள வந்துட்டோங்க. கிச்சனை வந்து 10க்கு 11 அளவு கொண்ட கிச்சனை தாங்க நம்ம பார்க்குறோம். இதுல வந்து பியூரிஃபை ஆர்ஓ வாட்டர் வந்து மாட்டியிருக்காங்க. இதோடைய அப்படியே கொடுக்குறாங்க. இப்போ நாம பார்க்கறது வந்து இதுல 2 பெட்ரூமுங்க. இதுல வந்து மாஸ்டர் பெட்ரூமு 10க்கு 11 அளவு கொண்டது. இது வந்து அட்டாச்சு பாத்ரூமோடைய அமைச்சிருக்காங்க. இதுல வந்து ஹீட்டர் வசதியும் இருக்குங்க.
இந்த வீட்டில் வந்து எல்லா ஜன்னலுமே வந்து யூபிவிசி டோர்னால தாங்க அமைச்சிருக்காங்க. அடுத்தது என்ன கேட்டோம்னா கொசு நெட்டோடைய வசதி இருக்குதுங்க. அடுத்தது இன்னொரு பெட்ரூம் தாங்க பார்க்குறோம். இது வந்து அளவு பார்த்தோம்னா 10க்கு 11 அளவு கொண்ட பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் வசதி இருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு படி மாடிப்படிக்கு பக்கத்துல கீழேயே பார்த்தோம்னா இன்னொரு பாத்ரூம் லெட்டின் வசதியும் இருக்குதுங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறதாங்க இந்த வீட்டுக்கு பூமிக்கான போருங்க. இது வந்து 500 அடி ஆழங்கொண்ட போரை தாங்க நாம பார்த்துருக்கிறோம். இதுல வந்து டெக்ஸ்மோ மோட்டர் வந்து பொருத்திருக்காங்க ஃபினாலாக்ஸ் ஒயரோட. இப்ப இந்த வீட்டுக்கு மேல தண்ணீர் போறது எப்படின்னு கேட்டோம்னா 4000 லிட்டர் அளவு கொண்ட கீழே தலை தொட்டி தாங்க கட்டியிருக்கிறாங்க. இதிலிருந்து மோட்டர் வச்சு டேங்கு மேல சின்டெக்ஸ் டேங்க்கு தண்ணி போகுதுங்க. இந்த வீட்டுக்கு தண்ணீர் வசதி என்ன பார்த்தோம்னா ஏற்கனவே போரை பார்த்தாங்க. அந்த போர்ல இருந்து வந்து இங்க தண்ணீர் வந்து 2 சின்டெக்ஸ் டேங்க் வந்து பொருத்தியிருக்காங்க. 1000 1000 லிட்டர் 2000 லிட்டர் கொள்ளளவு கூடிய குடிக்கக்கூடிய டேங்கு தாங்க ஃபிட் பண்ணியிருக்காங்க. இதிலிருந்து வீட்டுக்கு சப்ளை ஆகுதுங்க எல்லா பக்கம் தண்ணி. இப்போ இந்த பூமிக்கு பக்கத்திலேயே பார்த்தாங்கன்னாங்க, அதாவது வந்து அரசு கலை அறிவியல் கல்லூரி தாங்க நம்ம பார்க்குறோம். அதுக்கு பக்கத்தாலேயே 500 வீடுகள், அதாவது வந்து தொகுப்பு வீடு பில்டிங் தாங்க நம்ம பார்க்குறோம். இதுக்கு பக்கத்தால மிகவும் பிரசித்தி பெற்ற திட்டமலை முருகர் கோயிலை தாங்க நம்ம பார்க்குறோம்.
இப்போ பார்க்கறது வந்துங்க இந்த வீட்டுக்கு பக்கத்தாலேயே ஒரு செட் அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து கால்நடைகள் கட்டி பராமரிக்கிற அளவு வசதிக்கு தாங்க இந்த வந்து செட் அமைச்சிருக்கிறாங்க. ஓகே வேஸ், இந்த 40 சென்ட் பூமியில் 4 சென்ட் வீட்டோட 2 பெட்ரூம் வசதி கொண்ட இந்த வீட்டோட இருக்கிற எல்லா வசதிகளையும் நம்ம பார்த்துட்டோம். 15 தென்னம்பிள்ளைகள், 16 வகையான பல வகை செடிகளோட தாங்க இந்த பூமி பார்த்துருக்கிற. சுற்றி பென்சிங் போட்டு கேட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தோம்னா நம்பியூர் பஸ் நிலையத்திலிருந்து 4வது கிலோமீட்டர் தூரத்தில் கட்ரோடு தார் ரோடு பேஸிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியின் உரிமையாளர் இந்த பூமிக்கு என்ன விலை கேட்குறாருன்னா 44 லட்சம் ரூபா கேட்குறாருங்க. நாம உடன் கிரயம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைக்கு போகும்போது கண்டிப்பாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மேலும் இந்த பூமியை பற்றி தகவலுக்கு ஸ்கிரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.